என்ன சீதாக்கா, நீங்க தென்னந்தோப்பு போறேன்னு சொல்லியிருந்தா நாங்களும் வந்திருப்போம்ல. எங்க கிட்ட சொல்லாமையே நீங்க மட்டும் வந்துட்டீங்க. அடடா, வா சின்ன புள்ள, வா நீலா. உட்காருங்க உட்காருங்க ரெண்டு பேரும்.
ஆ, நாங்கள் ரெண்டு பேரும் உங்கள் வீட்டுக்கு தான் போயிருந்தோமா. சரி, சோனி தான் சொன்னா எல்லாரும் தென்னந்தோப்புக்கு போகிறீங்கன்ட்டு. சரி, எங்களுக்கு அங்கே போர் அடிச்சுது, அதான் நாங்களும் வந்துட்டோம்.
அப்படியா? சரி சரி சரி, வந்தா கிடக்குது விடுங்க. எங்கக்கா பிள்ளைங்க எல்லாரும் வந்தாங்க, ஒருத்தரி காணும், நீங்க மட்டும் தான் உட்காந்து வேலை செஞ்சுட்டு இருக்கீங்களா இருக்குது. என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? சீமாரெல்லாம் உரிச்சு வச்சிருக்கிறீங்க நிறைய. ஆ, பிள்ளைங்க எல்லாம் வந்துட்டாங்க நீலா. அதான் அந்த பக்கம் எல்லாம் காஞ்ச மட்டைங்கெல்லாம் நிறைய கலந்துதா, சரி நல்ல மட்டையெல்லாம் தனியா வெடிச்சிட்டு ஆகாத மட்டையெல்லாம் தனியா எடுத்து வைக்க சொன்னேன். சரி அதான் பண்ணிட்டு இருக்கிறாங்களாட்டு இருக்குதாங்க.
ஆ, மலரக்கா எங்கக்கா? பூ மாதிரி நீங்கள் ரெண்டு பேரும் தான் தோட்டத்துக்கு போயிருக்கிறீங்கன்னு சொன்னா.
மலர் அது அவங்க தோட்டத்துக்கு போயிருக்கிற சின்ன புள்ள, சித்த நேரம் கழிச்சு வருவான்னு நினைக்கிறேன். நான் வந்தா சரி கொஞ்சம் சீமாரெல்லாம் உரிச்சு வைக்கலாம்னு நினைச்சேன், நீங்களும் எல்லா வேலையும் பண்ணிட்டீங்களாட்டு இருக்குது. ஆமா நீலா, சரி வந்தா வந்தது முதல்ல அந்த காஞ்ச மட்டையை தான் சரி ஆகிற மட்டையெல்லாம் கொஞ்சம் எல்லாம் உரிச்சு சீமார் கட்டி வச்சேன். அது ஒரு பத்து சீமார் தான் உரிச்சேன், அதான் அங்க வச்சிருக்கிறேன் பாரு.
என்னக்கா இன்னும் கொஞ்சம் மட்டையெல்லாம் கிடக்குதாட்டு இருக்குது.
அதான் அந்த மட்டை கொஞ்சம் ஆகாது சின்ன புள்ள, அது கொஞ்சம் பிள்ளைங்க வந்தா கொண்டு போய் அந்த பக்கம் போட சொல்லணும்.
என்னக்கா என்னமோ கூடையில பின்னிட்டு இருக்கிறீங்க?
என்ன சீதாக்கா பொட்டி கூடையெல்லாம் அழகழகா பின்னி வச்சிருக்கிறீங்களாட்டு இருக்குது, நல்லா இருக்குதுக்கா. சரி கொஞ்சம் மட்டைங்கெல்லாம் கடந்துச்சா, அது மரத்துல இருந்து எல்லாம் உளுந்துருச்சாட்டு இருக்குது. சரி அவர் எல்லாம் கொஞ்சம் எடுத்துட்டு போயிட்டாராட்டு இருக்குது மாமா. அங்க ரெண்டு மூணு மட்டைங்க கடந்தது. சரி அதான் என்ன பண்றதுன்னு பார்த்தேன். சரி எடுத்து பின்னி வச்சு வைக்கலான்னு ரெண்டு மூணு பொட்டி கூட செஞ்சுட்டு இதான் இப்போ ஒரு கூடை செஞ்சுட்டு இருக்கிறேன் பாரு.
ஓ, இதுதான் பொட்டி கூடையாக்கா? இவ்வளவு நாளாக எனக்கு இது தெரியாம போச்சே. இது தெரியாம தான் முந்தா நேற்று எங்கள் மாமியார்கிட்ட அப்படி ஏற்று வாங்கினேன் நான்.
ஏன் சின்ன புள்ள உனக்கு பொட்டி கூடன்னு என்னன்னு தெரியாதா?
அது அது தெரியாம தான் நானே அவ்வளோ திட்டு வாங்கினேன். ஆ, பொட்டி எடுத்துகிட்டு வா பொட்டி எடுத்துகிட்டு வா நாங்கள் நான் பாட்டுக்கு ஏதோ துணி வைக்கிற பொட்டி கொண்டு வந்து கொடுத்துட்டேன். அதுக்கு தான் அவ்வளோ திட்டு திட்டுனாங்க. கடைசியில் பார்த்தா அவங்க தான் எடுத்து காமிச்சாங்க, இது தாண்டி பொட்டி கூடன்ட்டு.
வெறும் பொட்டி பொட்டினா அப்புறம் சின்ன புள்ள பொட்டி தான் எடுத்துட்டு வந்து கொடுப்பா, இதுல அவ தப்பு என்ன இருக்குது? உன் மாமியார் தான் சின்ன புள்ள கரெக்டா உனக்கு சொல்லலாம்னு நினைக்கிறேன்.
இல்லைக்கா, அவங்க வெங்காயம் போடுறக்கு பொட்டி கூட எடுத்துகிட்டு வந்தாக்கா சொன்னாங்க. எனக்கு தான் தெரியல, அவங்களாம் கரெக்டாக தான் சொல்லியிருக்கிறாங்க, எனக்கு தான் தெரியலையாட்டிருக்குது.
அப்படியா? வெங்காயம் போடுற பொட்டி கூட நான் சொன்னாங்க, அப்ப அவங்க கரெக்டா தான் சொல்லியிருக்கிறாங்க, உனக்கு தான் தெரியலையாட்டு இருக்குது. சரி போ சின்ன புள்ள, அந்த பக்கம் தான் மாமா இருக்கிறாரு, தேங்காய் உடல ஏத்திட்டு இருக்கிறாரு. போ ரெண்டு இளநீ குடிச்சிட்டு வாங்க, ஆளுக்கு ஒண்ணு போங்க.
ஆ, அதெல்லாம் மாமா பார்த்துட்டு தாக்கா வந்தோம். அதெல்லாம் ஆளுக்கு ரெண்டு ரெண்டு இளநியே வெட்டி கொடுத்தாரு, குடிச்சிட்டு தான் வந்தோம்.
அப்படியா சின்ன புள்ள? அப்ப சரி சரி உட்காருங்க. என்னக்கா ஏதாச்சும் வேலை இருந்தா சொல்லுங்க, நானும் செய்யறேன். சும்மா தான் நீங்க உட்கார்ந்துட்டு இருக்கிறேன்.
இல்ல நீல, நானே ஏகதாசம் முடிச்சிட்டேன். அது இன்னும் கொஞ்சம் வேலை எங்க பிள்ளைங்க செஞ்சுட்டு இருக்கிறாங்க. சரி விடு, நீ என்ன வேலை இருக்குது, அவ்வளவுதான். அந்த ஆகாத மட்டைக்கெல்லாம் கொஞ்சம் தீ வச்சு விடணும். சரி, அதெல்லாம் மாமா பாத்துக்குவாரு. நம்ம என்ன ஏதாவது பத்த வச்சிட்டோம்னா அப்புறம் போச்சு எல்லாம். ஆ, மாமா நல்லா தோட்டத்தை எல்லாம் பராமரிச்சிருக்காருக்கா. பாருங்க, தென்னந்தோப்பெல்லாம் நல்லா இருக்குது. எல்லாம் நீட்டா களையெல்லாம் எடுத்து நீட்டா வச்சிருக்கிறாராட்டு இருக்குது. ஆமா ஆமா, மாமா மட்டும் தான் பாத்துட்டு இருக்கிறாரா? நானும் அன்னைக்கு தானே போன மாசம் தானே வந்து நானும் மலரும் வந்து களையெல்லாம் எடுத்து விட்டுட்டு போனோம்.
ஏன் சீதாக்கா, இந்த தென்னை மரமெல்லாம் எத்தனை வருஷத்துக்கா இருக்கும்?
ஏன் சின்ன புள்ள, அதோட ஆயுசு தெரிஞ்சிட்டு நீ என்ன பண்ண போற?
இல்லடி, எனக்கு இதெல்லாம் ஒன்றுமே தெரியாது. சரி, அதான் சீதாக்காக்கு தெரியுமான்னு கேட்டேன். உங்களுக்கு தெரிஞ்சா கேட்டுட்டு போகிறேன். இதில் என்ன?
ஏன் சின்ன புள்ள, உங்களுக்கு தோட்டமெல்லாம் இருக்குதுல்ல, உங்க அண்ணன் இதெல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கிறாரு, உனக்கு ஒண்ணுமே தெரியாதா?
எங்கக்கா, நான் தான் எங்கேயும் தோட்டத்துக்கு அதுக்கு இதுக்கெல்லாம் எங்கேயுமே போக மாட்டேன்னாச்சு. எனக்கு எப்படி தெரியும் இதெல்லாம்? நானும் அதெல்லாம் கண்டுக்கிறதே இல்லை. எதை இப்போ நீங்களாம் இருக்கிறனால தான் அடிக்கடி தோட்டத்துக்கு வர்ற. அதுக்கு முன்னாடி தோட்டம் எந்த பக்கம் இருக்குன்னு கூட எனக்கு தெரியாது.
ஆனா உங்க அண்ணி பரவாயில்ல சின்ன புள்ள, உங்க அண்ணிக்கு எல்லா வேலையும் தெரிஞ்சிருக்குது.
ஏ, அவங்களும் சின்ன வயசுலேருந்து தோட்டத்தில் வேலை செஞ்சவங்கடி, அவங்களுக்கு எல்லாமே தெரியும். அம்மா இவ்வளோ பேசுறியே, உனக்கே வேலை தெரியுமாடி?
எனக்கு என்னடி, எனக்கு ஏதோ ஒன்று ரெண்டு தான் தெரியும். நான் என்ன எல்லா வேலையும் தெரியுமா சொன்னேன்? ஏதோ வெங்காயம் இருக்கிறதுக்கு போவேன், கடலைக்காய் பிடுங்குறதுக்கு போவேன், இந்த களைகில எடுக்கிறதுக்கு கூப்பிட்டாங்கன்னா போவேன். அப்புறம் என்ன வேற என்ன இருக்குது, அவ்வளோதான். சின்ன சின்ன வேலைன்னா செய்வேன்.
ஆ, உனக்கே ஒன்றும் தெரியாது, நீ வந்து பேசுறியா?
ஏ எனக்காச்சும் கொஞ்சம் கொஞ்சம் தெரியும்டி, உனக்கு சுத்தமாவே தெரியாது. அது விடுங்கடி, எங்க வந்தாலும் சண்டை போட்டுக்கிறது. அவனுக்கு தெரிஞ்சா என்ன, தெரியாட்டி என்ன, விடுங்க. தெரியலன்னா தெரிஞ்சுக்க போற, இதுல என்ன இருக்குது? இல்லக்கா, சின்ன புள்ள கேட்டதுக்கு தான் நான் பதில் சொன்னேன். நான் ஒன்றும் சண்டையெல்லாம் போட்டுக்கலக்கா.
ஆமாக்கா, இப்போ தென்னை மரத்துலேருந்து தேங்காய் வருது, இளநீ கிடைக்குது. இப்போ பாருங்க, மட்டையை வச்சு பொட்டி கூட என்னமோ செய்கிறீங்க, சீமாடு உடுக்கிறீங்க, நிறைய செய்யலாமாட்டிருக்குது ஏக்கா.
ஆமா சின்ன புள்ள, அப்புறம் பழமொழியே சொல்றாங்கல்ல, தென்னைய வச்சவன் கிளநீரு, புள்ளைய பெத்தவனுக்கு கண்ணீருன்னு. அது சரியாதான் இருக்கு சின்ன புள்ள. தென்னை மரம் இருந்தா அதெல்லாம் வீண் போகாது சின்ன புள்ள. அதனால எல்லாம் நல்ல பயன் தான் கிடைக்கும். எல்லாமே தென்னை மரத்துல செய்யல. இப்பெல்லாம் நிறைய செய்யறாங்க. முதல்ல கூட அந்த அளவுக்கு இல்ல. இப்பெல்லாம் பாரு, நிறைய அலங்கார பொருள்களுக்கெல்லாம் செய்யறாங்க தென்னை மட்டைய. அப்புறம் இந்த ஃபங்க்ஷன் எல்லாம் வருதுல்ல, அதுக்கெல்லாம் தென்னை மர ஓலையை வச்சு நல்லா டெக்கரேஷன் எல்லாம் பண்றாங்க. என்னமோ அந்த மாதிரி பண்றாங்க. இந்த பாரு, நம்ம கூட செய்யறோம், சீமர் செய்யறோம், தேங்காய் கிடைக்குது, இளநீ கிடைக்குது. அதெல்லாம் வருஷத்துக்கு நூறு இரநூறு காய் ஒவ்வொரு மரத்துக்கு பிடிக்கும். ஆனா என்ன, கொஞ்சம் நல்லா பாதுகாப்பா பராமரிக்கணும், கரெக்டா தண்ணி விடணும். எந்தெந்த தென்னம்பிள்ளைய வச்சு அதை எப்படி பாதுகாப்பு பண்ணணுமோ நல்ல வழிமுறையே பண்ணோம்னா நிச்சயமா எல்லா பலனும் கிடைக்கும்.
அப்படியாக்கா, உங்களுக்கு கூட எல்லாம் தெரிஞ்சிருக்குது.
அப்படியெல்லாம் இல்ல சின்ன புள்ள, நிலா சொல்ற மாதிரி எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் தான் தெரியும். அது அப்படியே சின்ன வயசுல இருந்து கொஞ்சம் தோட்டம் தோரம்னு சுத்தினால எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் தெரியும், அவ்வளவுதான். எல்லா வேலையெல்லாம் தெரியாது சின்ன புள்ள எனக்கும். சரிக்கா, அது விடுங்க, அவளுக்கு என்ன விளக்கம் கொடுத்துட்டே இருக்கிறீங்க? என்ன மத்தியான சாப்பாடு இங்கே செய்யறதா சொல்லியிருந்தீங்களாமா? நான் போய் ஆக்கட்டுமா? என்ன செய்யணுக்கா? ஆ, அரிசி பருப்பெல்லாம் கொஞ்சம் இருந்தது, இங்கே கொஞ்சம் எல்லாம் வெங்காய செடியெல்லாம் இருக்குது. நாலு வெங்காயத்தை புடுங்கி ரெண்டு தக்காளி கிக்காளி போட்டு அப்படியே தாளிச்சு விட்டுறலாம். அரிசி பருப்பு மாதிரி அதான் ஆகட்டும், ஆளுக்கு ஒரு வாய் சாப்பிட்டுக்கலாம். சரி, மலரி வர சொன்னேன், அவ இன்னும் காணோம். சரி வா, இந்த கூடை பின்ற முடிஞ்சது, நானே வந்து எல்லாம் எடுத்து தரேன், வா செய்யலாம். ரெண்டு விறகு மட்டை எடுத்துட்டு வாங்க, அப்படியே மட்டை கிட்ட கிடக்கும், ரெண்டு மட்டை எடுத்துட்டு வாங்க. ஆ சரிக்கா, சரி வாங்க போலாம். ஆ சரி நிலா, போலாம் வா. சரி இரு, இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு வரேன்.
ஆ சொல்லுக்கா, நான் எடுத்து வைக்கிறேன். எங்கே வைக்கணும்?
அதான் அந்த பக்கம் ஓரமா தள்ளி வச்சுட்டு வா சின்ன புள்ள, அப்புறம் போறப்ப எடுத்துட்டு போலாம். சோனி வாடி, எல்லாம் மட்டும் எடுத்து போட்டாச்சு. வாடி, அம்மா என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னு போய் பார்க்கலாம், எனக்கு வேற பசிக்குதுடி. ஏ அம்மா சாப்பாடு தாண்டி செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஆ நானே அங்க பார்த்துட்டு தாண்டி வந்தேன். சரி, அம்மா தான் சாப்பாடு தான் செஞ்சுட்டு இருந்தாங்க. சின்ன புள்ளத்தையும் நிலாக்கா வந்திருக்கிறாங்க. அதான் வெங்காய தக்காளி எல்லாம் அறுத்து கொடுத்துட்டு இருந்தாங்க. சரி விடு, அவங்க சமைச்சு முடிக்கட்டும், நம்ம பேசாம இங்கே கொஞ்ச நேரம் உட்காரலாம். அப்படியா? சரி அப்ப செஞ்சுட்டு கூப்பிடுவாங்க. சரி அப்ப நம்ம வா, அந்த பக்கம் கொஞ்சம் தள்ளி போய் உட்காரலாமா? இங்கெல்லாம் ஒரே மட்டையா கிடக்குது.
ஏ ஆமாம் சோனி, வா, நம்ம அங்கே இளநீ குடிச்சோல்ல, அங்கேயே போய் உட்காரலாம் வா. இல்லாட்டி அப்படியே சுற்றி பார்த்துட்டு வரலாமா?
இல்ல சிம்ரனி, எனக்கு காலெல்லாம் வலிக்குது. வா, நம்ம அங்க போய் கொஞ்ச நேரம் உட்காந்துக்கலாம். அப்புறமா போறப்ப வேணா அப்படியே சுத்தி பார்த்துட்டு வருவியாமா. சோனி, அங்க எங்க அம்மா ஏதாவது வந்துட்டாங்களா இல்ல வரலையா சோனி? இல்லாட்டி நான் போய் பார்த்துட்டு வரேன் அம்மாவை. ஆ பூமாரி, உங்க அம்மா வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். உங்க அம்மா வந்து அங்க இருந்தாங்க. உங்க அம்மாவும் எங்க அம்மாவும் சேர்ந்து சாப்பாடு செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் உட்கார்ந்து ஏதோ அறுத்து கொடுத்துட்டு இருந்தாங்க வெங்காயமெல்லாம். பார்த்துட்டு தான் வந்தேன். உங்க அம்மா வந்துட்டாங்க அதெல்லாம். சரி அப்ப வா சோனி, அந்த பக்கம் போலாம் வா. ஆ சரி நட பூமாரி. எங்க சோனி? அப்பா இங்க தான் இருந்தாங்க, இப்ப காணோம், எங்க போனாங்கன்னு தெரியல. சரி விடு, அப்பா எங்கேயாச்சும் போயிருப்பாங்க. சரி வா, நம்ம இன்னும் அங்க கொஞ்சம் தள்ளியே போலாம். இங்க எல்லாம் ஒரே இளநியா கிடக்குது, இங்க எங்க போய் உட்கார்றது? வாங்க அந்த பக்கமே போலாம். எங்க சோனி, எங்க சாப்பாடு செஞ்சுட்டு இருக்கிறாங்க? ஒருத்தரை காணோம். அவங்க இன்னும் அந்த பக்கம் இருக்கிறாங்க பூமாரி. வா போலாம் வா. ஆ சரி வா சோனி.
ஏ கொஞ்சம் சீக்கிரம் வாங்கடி, எனக்கே ரொம்ப பசிக்குது. ஏ சோனி, மாயா,
ஆ சின்ன புள்ளத்தா சொல்லுங்க அத்தை.
ஏ பிள்ளைங்களா நில்லுங்கடி, எங்கே போயிட்டு இருக்கிறீங்க? வெளியவே வந்துட்டீங்களாட்டு தோட்டத்துட்டு. சரி சரி வாங்க, சாப்பாடு ஆயிடுச்சு, சாப்பிட்டுட்டு போகலாம் வாங்க.
இங்க பார் பூமாரி, நம்ம பேசிட்டு இப்படியே வெளியே வந்துட்ட மாட்டிருக்குது, நமக்கே தெரியல பாரு. நல்ல வேளை சின்ன புள்ளத்த வந்து கூப்பிட்டாங்க, இல்லாட்டி நம்ம வாட்டுக்கு அப்படியே வீட்டுக்கே போயிட்டு இருந்திருப்போம் போல. ஆமாம் ஐயா, நானும் பாரு கவனிக்கவே இல்லை, நானும் பேசிட்டு இது வரைக்கும் வந்துட்டோம். சரி வா போலாம், சின்ன புள்ளத்த வேற சாப்பாடு ஆயிடுச்சுங்கிறாங்க, சரி வா போய் சாப்பிடலாம்.
சோனி, பூமாரி எல்லாரும் இங்கே உட்காருங்க. சிம்ரனே இங்கே உட்காரு, நான் போய் சாப்பாடு எடுத்துட்டு வரேன். ஆ சரிங்க அத்தை, எடுத்துட்டு வாங்க அத்தை சீக்கிரமா, எனக்கு வேற ரொம்ப பசிக்குது. ஏய் எனக்கும் தாண்டி பசிக்குது, இரு எல்லாத்துக்கும் எடுத்துட்டு வரேன்.
சரி எல்லாரும் இப்படியே உட்காரல, வா சோனி.
பெரியம்மா சாப்பாடு ரொம்ப நல்லா இருக்கு பெரியம்மா.
ஆ அப்படியே சாமி, நல்லா இருக்குதா? சரி சரி சாப்பிடுங்க எல்லாரும். பூமாரி நீ சாப்பிடு சாமி, நேரம் வேற ஆயிருச்சு கொஞ்சம்.
பரவாயில்ல பெரியம்மா, நேரமானாதான் இன்னும் நிறைய பசிக்கும். இன்னும் சாப்பாடு இருக்குதா?
ஆ நிறைய செஞ்சிருக்கிற சிம்ரனே, அதெல்லாம் நிறைய தான் இருக்குது. நீ சாப்பிட்டுட்டு இன்னும் வேணுங்கிற அளவுக்கு வாங்கி சாப்பிடு, சரியா?
ஆ சரிங்க பெரியம்மா. என்னக்கா நீங்க சாப்பிடலையா?
ஆ நான் சாப்பிட்ற சின்ன புள்ள, நீங்க எல்லாரும் சாப்பிடுங்க. இந்த மாமா வரட்டும், அவருக்கு போட்டு கொடுத்துட்டு நானும் போட்டு சாப்பிடுறேன். நீங்க எல்லாரும் பிள்ளைங்கள பசியோடு இருக்கிறாங்க, நீங்க எல்லாரும் சாப்பிடுங்க. ஏன் மலர், உங்க வீட்டுக்காருக்கு வேணா கொஞ்சம் சாப்பாடு எடுத்து போய் கொடுக்கலாம்ல, அவருக்கு மத்தியானம் ஒண்ணும் கொண்டு வரலையில மலர் நீயே? அக்கா அவர் எங்கேயோ வெளியே போறாராமா, அங்கேயே வெளியே போய் சாப்பிட்டுக்கிறேன்ட்டாருக்கா. அப்படியா? சரி சரி, அப்ப நீ சாப்பிடு மலர்.
என்ன பிள்ளைங்கள சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்களா? சரி சரி சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
ஆ சரி வாங்க மாமா. சரி நீங்களும் உட்காருங்க, உங்களுக்கு சாப்பாடு எடுத்து வைக்கிறேன், நீங்களும் சாப்பிடுவீங்களாமா?
ஆ பிள்ளைங்கள சாப்பிட்டுட்டு சீதா, நான் அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன்.
வணக்கம் நண்பர்களே, நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சரிங்களா?
ஆ நண்பர்களே, நம்ம சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க.